நம்பிக்கை அதுதான் ஒரு குடும்பத்தோட அஸ்திவாரம். ஆனால் அந்த அஸ்திவாரத்திலே சந்தேகங்கிற ஒரு சின்ன விரிசல் விழுந்தா போதும், எவ்வளோ பெரிய மாளிகையும் இடிஞ்சு தரமட்டமாகிடும். பொதுவாக கண்களால் காண்பதும் பொய், காதால் கேட்பதும் பொய், தீர விசாரிப்பதே மெய்ன்னு சொல்லுவாங்க. ஆனால் நம்ம கண்ணுக்கும் காதுக்கும் முன்னாடி நம்ம சொந்த மனசில் சில கற்பனைகளை உருவாக்கி அதையே உண்மைன்னு நம்ப வச்சா அதோட விளைவு விபரீதமாக இருக்கும். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற கதையும் அப்படிப்பட்டது தான். ஒரு மனைவி காணாமல் போன தன் கணவரை தேடி போலீஸ் ஸ்டேஷனுக்கு வராங்க. மேலோட்டமாக பார்க்கும்போது இது ஒரு சாதாரண மிஸ்ஸிங் கேஸ் மாதிரி தான் தெரியும். ஆனால் அந்த புகாருக்கு பின்னாடி ஒரு விலையுயர்ந்த வைர நெக்லஸும் சொல்லப்படாத ஒரு சோகக்கதையும் மறைஞ்சிருக்கு. அந்த வழக்கை பற்றி நம்ம தீர பார்க்கலாமா? காலை பத்து மணி. காவல் நிலையம் ஒரே பரபரப்பாக இருக்குது. வயர்லெஸ் சத்தம் கேட்கிறது. ரேவதி, நாற்பது வயது ஆகுது அவங்களுக்கு, பதட்டத்துடன் நாற்காலியில் அமர்ந்திருக்கிறாள். எதிரில் இன்ஸ்பெக்டர் வாசுதேவன் ஃபைல்களை புரட்டுக்கொண்டே பேசுகிறார். இன்ஸ்பெக்டர் வாசுதேவன்,
ஆ கொஞ்சம் அமைதியா இருங்க. உங்க வீட்டுக்காரர் ரகுநாதனை காணோம், அவ்வளவுதானே? எப்ப கடைசியா பேசுனீங்க அதை சொல்லுங்க.
ரேவதி குரல் தழுதழுக்க,
சார், ரெண்டு நாளைக்கு முன்னாடி, அதாவது செவ்வாய்க்கிழமை ராத்திரி எட்டு மணிக்கு பேசினேன் சார். பெங்களூர் மீட்டிங் முடிச்சுட்டு கிளம்பிட்டு இருக்கேன், நாளைக்கு காலையில வந்துடுவேன்னு சொன்னாரு. ஆனா இன்னைக்கு வியாழக்கிழமை ஆச்சு, இன்னும் வரல. நேத்து முழுக்க போன் அடிச்சுட்டே இருந்தேன். இப்ப பார்த்தா சுவிட்ச் ஆஃப்னு வருது சார்.
அதற்கு இன்ஸ்பெக்டர் வாசுதேவன்,
பெங்களூர்ல இருக்கிற அவங்க ஆபீஸ்ல விசாரிச்சீங்களா?
விசாரிச்சேன் சார். அதுதான் பிரச்சனையே. அவங்க ஆபீஸ்ல ரகுவுக்கு இந்த வாரம் எந்த மீட்டிங்கும் இல்லை, அவர் லீவ்ல தான் இருக்காருன்னு சொல்றாங்க. ஆபீஸ்லயும் போய் சொல்லிட்டு என்கிட்டயும் போய் சொல்லிட்டு அவர் எங்க தான் சார் போயிருப்பாரு?
இன்ஸ்பெக்டர் வாசுதேவன் இதை கேட்டு சற்று நிமிர்ந்து உட்காருகிறார்.
சரிம்மா, வீட்டுல ஏதாவது சண்டையா? புருஷன் ஃபோன் பொண்டாட்டிக்குள்ள சின்னதா வாக்குவாதம் வந்தா கூட கோவிச்சுட்டு ஃப்ரெண்ட்ஸ் வீட்டுக்கு போறது, போனை சுவிட்ச் ஆஃப் பண்றது எல்லாமே சகஜம் தானே. தேவையில்லாம ஏமா பதட்டப்படுற?
அதற்கு ரேவதி,
இல்லை சார், இது சண்டை போட்டுட்டு போற கோபம் இல்லை. எனக்கு பயமா இருக்கு சார். ஏன்னா போன வாரம் அவர் பண்றது எதுவுமே சரியில்லை.
இன்ஸ்பெக்டர் வாசுதேவன், சரியில்லைன்னா குடிப்பாரா, இல்லை சீட்டு ரேஸ்னு ஏதாவது பழக்கம் இருக்கா? அதற்கு ரேவதி தயங்குகிறாள். பையிலிருந்து ஒரு கசங்கிய காகிதத்தை எடுக்கிறாள்.
அதெல்லாம் எதுவும் இல்லை சார். ஆனா போன வாரம் அவரோட கிரெடிட் கார்டு ஸ்டேட்மெண்ட் வீட்டுக்கு வந்தது. நான் சும்மா பிரிச்சு பார்த்தேன். அதுல டி நகர்ல இருக்கிற ஒரு பெரிய நகைக்கடையில ஐம்பதாயிரம் ரூபாய்க்கு ஒரு டைமண்ட் நெக்லஸ் வாங்கியிருக்காரு.
இன்ஸ்பெக்டர் அந்த ஸ்டேட்மெண்ட்டை உற்று பார்க்கிறார்.
அதுக்கு ரேவதி, எங்க கல்யாண நாளும் இல்லை, என் பிறந்த நாளும் இல்லை, அந்த நகை என் கைக்கும் வரல. அப்ப அந்த நகை யாருக்கு போச்சு? அவர்கிட்ட கேட்டப்போ என் ஃப்ரெண்டுக்கும் வாங்கி கொடுத்தேன், அவ காசு தந்துருவான்னு மழுப்பினாரு. ஆனா எனக்கு தெரியும் சார், அவர் பொய் சொல்றாருன்னு. எனக்கு தெரியாம அவர் வேற யாருக்கோ அந்த நகையை கொடுத்துருக்காரு.
இன்ஸ்பெக்டர் வாசுதேவன் கூர்மையாக பார்க்கிறார்.
ஓ, அப்போ உங்களுக்கு அவர் மேல சந்தேகம் வேற ஏதாவது தொடர்பு இருக்குன்னு நினைக்கிறீங்களா?
அதற்கு ரேவதி அழுகையை அடக்க முடியாமல்,
தெரியல சார். ஆனா மனசுக்குள்ள தப்பு தப்பா தோணுது. ஆபீஸ்னு போய் சொல்லிட்டு ஃபோனை ஆஃப் பண்ணிட்டு யாருக்கோ நகை வாங்கி தந்துட்டு இதையெல்லாம் வச்சு பார்க்கும்போது அவர் என்னை ஏமாத்தான்னு பயமா இருக்கு சார். ஒருவேளை அந்த நகை வாங்கின ஆள் கூட தான் இப்ப இருப்பாரோ?
இன்ஸ்பெக்டர் வாசுதேவன் பக்கத்தில் இருந்த ரைட்டரை அழைக்கிறார்.
கேட்டு இவங்க புகார் வாங்குங்க. இது சாதாரண மிஸ்ஸிங் கேஸ் இல்ல. சைபர் கிரைமுக்கு ஒரு நோட் அனுப்புங்க. ரகுநாதன் மொபைல் நம்பரை ட்ராக் பண்ண சொல்லுங்க. கடைசியா எந்த டவர் லொகேஷன் காட்டுது, இப்ப போன் எங்க ஆஃப் ஆகிருக்குன்னு உடனே தெரியணும்.
ரேவதியை பார்த்து,
கவலைப்படாதம்மா, பெங்களூர்னு போய் சொல்லிட்டு அவர் எங்க போயிருக்காருன்னு இன்னும் ஒரு மணி நேரத்தை கண்டுபிடிச்சிடலாம். நீங்க வீட்டுக்கு போங்க, தகவல் வந்தா நானே சொல்றேன்.
ரேவதியோட அந்த புகார் இன்ஸ்பெக்டர் வாசுதேவனுக்கு ஒரு பொறியை தட்டி விட்டுச்சு. ஒரு கணவன் மனைவி கிட்ட ஆபீஸ் டூர்னு போய் சொல்றதுக்கும் ஒரு ஐம்பதாயிரம் ரூபாய் நெக்லஸை மறைக்கிறதுக்கும் என்ன சம்பந்தம்? ரேவதி சந்தேகப்படுற மாதிரி ரகுநாதன் வேற ஒரு பொண்ணோட தொடர்புல இருக்காரா, இல்லை இதை விட பெரிய சிக்கல் எதுவும் இருக்கா? போலீஸோட முதல் கட்ட விசாரணை தொடங்குது. ரகுவின் செல்போன் சிக்னலை தேடி சைபர் கிரைம் டீம் வேலையை ஆரம்பிக்கிறாங்க. ஆனால் அந்த சிக்னல் காட்டி கொடுத்த இடம் பெங்களூர் இல்லை, அது சென்னைக்கு மிக அருகில் இருக்கிற ஒரு சுற்றுலாத்தலம். அங்கே போலீஸ் போனப்ப காத்திருந்தது ஒரு பெரிய அதிர்ச்சி. இப்போது இன்ஸ்பெக்டர் வாசுதேவன் கையில் ஒரு டீ கிளாஸுடன் போலீஸ் ஸ்டேஷனில் நிற்கிறார். எதிரில் கணினியில் ஒரு கான்ஸ்டபிள் தட்டச்சு செய்கிறார். Constable, sir, Raghunathan number trace ஆகிடுச்சு, ஆனால் விஷயம் கொஞ்சம் விவகாரமா இருக்கு. அதற்கு இன்ஸ்பெக்டர் வாசுதேவன்,
என்ன விவகாரம்? பெங்களூர்ல இருக்கானா இல்லையா?
கான்ஸ்டபிள், இல்லை சார், அவன் சென்னையை விட்டே தாண்டல. அவனோட செல்போன் டவர் லொகேஷன் ஹிஸ்டரி இப்பயே எடுத்துட்டோம். நேற்று சாயங்காலம் அஞ்சு மணில இருந்து ஈசிஆர் ரோட்ல இருக்கிற மாமல்லபுரம் ஏரியாவை தான் காட்டுது. சரியா சொல்லணும்னா அங்க இருக்கிற ப்ளூ வேல்ஸ் பீச்சு, ரிசார்ட்டு போன்ற இடத்துக்கு அந்த டவர் லிமிட்டுக்குள்ள தான் சார் ஃபோன் ரொம்ப நேரமாக ஆக்டிவ்ல இருந்திருக்கு. இன்ஸ்பெக்டர் வாசுதேவன் யோசனையுடன்,
ப்ளூ ஒயிட் ரிசார்ட்டா? உன் பொண்டாட்டி கிட்ட பெங்களூர் மீட்டிங்னு போய் சொல்லிட்டு இந்த பக்கத்துல ரிசார்ட்ல வந்து தங்கியிருக்காரு. சரி, இப்போ போன் ஆன்ல இருக்கா?
அதற்கு கான்ஸ்டபிள், இல்லை சார், அதுதான் பிரச்சனை. நேற்று ராத்திரி பதினொன்றரை மணிக்கு சிக்னல் கட் ஆகிடுச்சு. பேட்டரி தீர்ந்து சுவிட்ச் ஆஃப் ஆகல சார். யாரோ வேணும்னே ஃபோனை மேனுவலாக சுவிட்ச் ஆஃப் பண்ணிருக்காங்க. ஏன்னா கடைசி சிக்னல் ரிசீவ் ஆகும்போது பேட்டரி அறுபது பர்சன்ட் இருக்குது. இன்ஸ்பெக்டர் வாசுதேவன் டீ கிளாஸை மேஜையில் வைக்கிறார்.
அறுபது பர்சன்ட் சார்ஜ் இருக்கும்போதே சுவிட்ச் ஆஃப் பண்ணானா? ஒண்ணு யாராவது தொந்தரவு பண்ண கூடாதுன்னு நினைச்சிருக்கணும், இல்லைன்னா வேற ஏதோ அசம்பாவிதம் நடந்திருக்கணும். கேட்டு வண்டி எடுங்க, நம்ம டீம் உடனே மாமல்லபுரம் கிளம்புறோம். அந்த ரிசார்ட்டை ரவுண்ட் அப் பண்ணுங்க.
இன்ஸ்பெக்டர் வாசுதேவனுடைய சந்தேகம் இப்போ இன்னும் பலமாச்சு. ஒரு நடுத்தர வயது குடும்பஸ்தன் வீட்டில் போய் சொல்லிட்டு நகைக்கு நடுவில் இருக்கிற ஒரு தனிமையான ரிசார்ட்டுக்கு போறார். அதுவும் நைட்டு பதினோரு மணிக்கு மேலே அவரோட ஃபோன் மர்மமான முறையில் சுவிட்ச் ஆஃப் ஆகுது.
ரேவதி சொன்ன அந்த வைர நெக்லஸ், இப்போ ரகு தங்கியிருக்கிற அந்த ரிசார்ட்டு, இந்த ரெண்டுக்கும் நடுவில் இருக்கிற புள்ளி எது? ரகு அங்கே தனியாக தான் போனாரா, இல்லை ரேவதி பயந்த மாதிரி கூட யாராவது இருந்தாங்களா? போலீஸ் ஜீப் சைரன் சத்தத்தோட ஈசிஆர் சாலையில் சீறி பாஞ்சது. ஆனால் அவங்க போகிறதுக்குள்ள அங்கே எல்லாமே முடிஞ்சிருச்சு. அந்த ரிசார்ட்டோட ரிசப்ஷன் அமைதியாக இருக்குது. போலீஸ் ஜீப் வந்து நிற்கும் சத்தம். வாசுதேவன் வேகமாக இறங்கி ரிசப்ஷனுக்கு வருகிறார். ரிசப்ஷனிஸ்ட் பதற்றத்துடன்,
வணக்கம் சார். போலீஸா? என்னாச்சு சார்?
இன்ஸ்பெக்டர் வாசுதேவன்,
யாரும் பதட்ட வேணாம், ஒரு சின்ன விசாரணை தான். நேற்று சாயங்காலம் ரகுநாதன் ஒருத்தர் இங்க ரூம் புக் பண்ணாரா? அவருக்கு வயசு ஒரு நாற்பத்தஞ்சு இருக்கும், மாநிறம்.
ரிசப்ஷனிஸ்ட் கம்ப்யூட்டரை செக் செய்கிறார்.
ஆமாம் சார், ரகுநாதன் ரூம் நம்பர் முந்நூற்றி ரெண்டு, நேற்று சாயங்காலம் ஆறு மணிக்கு செக்இன் பண்ணியிருக்காரு.
அதுக்கு இன்ஸ்பெக்டர் வாசுதேவன்,
அவர் தனியாக தான் வந்தாரா, இல்லை கூட யாராவது இருந்தாங்களா?
ரிசப்ஷனிஸ்ட் சொல்ல தயங்குகிறார். அக்கம் பக்கம் பார்க்கிறார்.
சார், அவங்க எங்கள் ரெகுலர் கஸ்டமர், மாதத்துக்கு ஒரு தடவையாவது வருவார். அவர் கூட வழக்கமாக ஒரு யங் லேடி வருவாங்க சார். நேற்று நைட்டும் அந்த பொண்ணு கூட தான் வந்தார்.
வாசுதேவன் தன் சக அதிகாரி ஏட்டுவை அர்த்தத்தோடு பார்க்கிறார். பார்த்தியா, ரேவதி சந்தேகம் கரெக்ட் என்பது போல அந்த பார்வை இருக்கிறது.
அந்த பொண்ணு பேர் என்ன? ரிஜிஸ்டர்ல என்ட்ரி போட்டிருக்கீங்களா? இல்லை சார், ரகு சார் அவங்க ஐடி கார்டை மட்டும்தான் கொடுப்பாரு. இது என் பர்சனல் கெஸ்ட்டு, என்ட்ரி வேணான்னு சொல்லிடுவார். நாங்களும் ரெகுலர் கஸ்டமர் ஆச்சுன்னு விட்டுருவோம் சார். ஆனால் ஒரு விஷயம் சார், இன்னைக்கு காலையில் எட்டு மணிக்கே அந்த பொண்ணு மட்டும் அவசர அவசரமாக செக் அவுட் பண்ணிட்டு போயிட்டாங்க. ரகு சார் இன்னும் ரூமை விட்டு வெளியவே வரல சார். டு not disturb போகிற போர்டும் மாட்டியிருக்கு.
இதை கேட்ட இன்ஸ்பெக்டர் வாசுதேவன்,
என்னது, அந்த பொண்ணு போயிட்டாரா? ரகு இன்னும் உள்ளதான் இருக்காரா? மேனேஜர், ஸ்பேர் கீ எடுத்துட்டு வாங்க, உடனே ரூம் முன்னூத்தி ரெண்டுக்கு போங்க, குயிக். இன்ஸ்பெக்டர் வாசுதேவன் கதவை பலமாக தட்டுகிறார். மிஸ்டர் ரகு, போலீஸ் வந்திருக்கேன், கதவை திறங்க மிஸ்டர் ரகு. அமைதியா இருக்கு, உள்ளிருந்து எந்த பதிலும் இல்லை.
உடனே ஏட்டு,
சார், உள்ள ஏசி ஓடுற சத்தம் கேக்குது, ஆனா ஆள் நடமாட்டம் தெரியல சார்.
அதுக்கு இன்ஸ்பெக்டர் வாசுதேவன்,
மேனேஜர், இதை திறங்க.
மேனேஜர் நடுங்கும் கைகளுடன் சாவியை போட்டு திறக்கிறார். கதவு திறந்ததும் ஒரு விதமான நெடி, அது மது மற்றும் வாந்தி நாற்றம் முகத்தில் அறைகிறது. இன்ஸ்பெக்டர் வாசுதேவன் செட் மூக்கை மூடிக்கொண்டு உள்ளே விரைகிறார்.
ஏட்டு, ஜன்னலை திறங்க.
அங்கு ரகுநாதன் கட்டிலில் மல்லாக்கப்படுத்து கிடக்கிறார். கண்கள் பாதி திறந்த நிலையில் நிலைகுத்தி நிற்கின்றன. வாயில் நுரை தள்ளி இருக்கிறது. அருகில் டீப்பாயில் ஒரு பாதி குடித்த விஸ்கி பாட்டில் மற்றும் டம்ளர் இருக்கிறது. இன்ஸ்பெக்டர் வாசுதேவன் ரகுவின் கழுத்து நாடியை பிடித்து பார்க்கிறார். சில நொடிகளில் அமைதி.
ஏ செட், he is dead. இவன் செத்து ரொம்ப நேரம் ஆச்சு, உடம்பு ஜில்லுன்னு ஆயிடுச்சு.
கிட்டத்தட்ட அவன் செத்து ஒரு நாலு மணி நேரமாவது இருக்கும்
என்று இன்ஸ்பெக்டர் வாசுதேவன் ஏட்டுவிடம் கூறுகிறார். சார், தற்கொலையா இருக்குமா? ஓவர் டோஸ் எடுத்துட்டானா சார்? இன்ஸ்பெக்டர் வாசுதேவன்,
தெரியல. ஆனா அந்த பொண்ணு காலையில அவசர அவசரமா போனதா ரிசப்ஷனிஸ்ட் சொன்னால, அவ போகும்போது இவன் உயிரோடு இருந்தாரா இல்ல இல்லையான்னு தெரியலையே. ரூமை நோட்டமிடுகிறார். ஏட்டு, அந்த டேபிள பாருங்க, ரெண்டு கிளாஸ் இருக்கு. அப்ப ரெண்டு பேரும் சரக்கு அடிச்சிருக்காங்க. முக்கியமா ரேவதி சொன்ன அந்த ஐம்பது ரூபாய் நெக்லஸ் இங்க எங்கேயாவது இருக்கான்னு பாருங்க.
போலீஸ் அறையை சோதனையிடுகிறார்கள். பைகள், டிராயர் எல்லாம் பார்க்கிறார்கள். உடனே ஏட்டு, சார் பர்ஸ் இருக்கு, வாட்ச் இருக்கு, ஆனா நகை எதுவும் இல்லை சார். உடனே இன்ஸ்பெக்டர் வாசுதேவன் கோபத்துடன்,
அப்போ மேட்டர் கிளியர், இது தற்கொலை இல்ல, மர்டர். அந்த பொண்ணு ரகுவுக்கு சரக்குல ஏதோ கலந்து கொடுத்துட்டு நகை எடுத்துட்டு எஸ்கேப் ஆகிட்டா. எட்டு, உடனே கண்ட்ரோல் ரூமுக்கு தகவல் சொல்லுங்க, ஃபாரன்சிக் டீமை வர சொல்லுங்க. முக்கியமா அந்த பொண்ணு போன சிசிடிவி ஃபுட்டேஜை சீஸ் பண்ணுங்க. அவ யாரும் எனக்கு தெரிஞ்சே ஆகணும்.
ஒரு கொலை, ஒரு சடலம், காணாமல் போன ஒரே ஒரு நெக்லஸ். இன்ஸ்பெக்டர் வாசுதேவனுக்கு இந்த வழக்கு இப்போ ஒரு ஓப்பன் அண்ட் சட் கேஸ், அதாவது ரொம்ப சுலபமா தெரியக்கூடிய வழக்காக தான் தெரிஞ்சுது. ரகுநாதனும் அந்த இளம்பெண்ணும் தனிமையில் இருந்திருக்காங்க. ஏதோ தகராறு வந்திருக்கு. அந்த பொண்ணு ரகுவுக்கு விஷம் வச்சுட்டோ இல்லை அளவுக்கு அதிகமாக போதை ஏற்றியோ கொன்னுட்டு ஐம்பதாயிரம் ரூபாய் நெக்லஸை எடுத்துட்டு அப்படியே தப்பிச்சிட்டா. இதுதான் போலீஸோட கணிப்பு. ஆனால் நிஜம் எப்போதுமே அவ்வளோ சுலபமாக சிக்காது. சில உண்மைகள் வெளியே வரும்போது அது பொய்யை விட கொடூரமாக இருக்கும். அந்த பொண்ணு யாரு? அவளை போலீஸ் எப்படி நெருங்குனாங்க? ரிசார்ட்டோட செக்யூரிட்டி ரூம்ல இன்ஸ்பெக்டர் வாசுதேவன், ஏட்டு மற்றும் ரிசார்ட் மேனேஜர் மானிட்டரை பார்க்குறாங்க. ரிசார்ட் மேனேஜர், சார் இதுதான் நேற்று night entrance camera footage, time பாருங்க, சரியா ராத்திரி பத்து மணி. மானிட்டரில் ரகுநாதனும் அந்த பெண்ணும் காரிலிருந்து இறங்கி உள்ளே செல்கிறார்கள். ரகு தள்ளாடுகிறார். அந்த பெண் அவரை தாங்கி பிடித்து அழைத்து செல்கிறார். இன்ஸ்பெக்டர் வாசுதேவன்,
ஏட்டு, அந்த பொண்ணோட முகத்தை ஜூம் பண்ணுங்க.
சார் அவங்க மாஸ்க் போட்டிருக்காங்க, முகம் சரியா தெரியல, ஆனா கழுத்தை கவனிச்சிங்களா சார்? வாசுதேவன் உற்று பார்க்கிறார். மங்கலான வெளிச்சத்திலும் அந்த பெண்ணின் கழுத்தில் ஏதோ மின்னுகிறது. உடனே இன்ஸ்பெக்டர் வாசுதேவன்,
அதானே ரேவதி சொன்ன அதே டைமண்ட் நெக்லஸ். அப்போ ரகு உசுரோட இருக்கும் போதே அந்த நகையை அவன்கிட்ட கொடுத்துருக்காரு. சரி, காலையில அவ எத்தனை மணிக்கு கிளம்புறாருன்னு பாருங்க.
ஏட்டு வீடியோவை ஃபார்வேர்ட் செய்கிறார். காலை ஏழு நாற்பத்தஞ்சு மணி. அந்த பெண் தனியாக அவசரமாக ரிசார்ட்டை விட்டு வெளியேறுகிறாள். கையில் ஒரு டிராவல் பேக். வாசலில் ஒரு ஓலா கேப் வந்து நிற்கிறது. அதில் ஏறிச் செல்கிறாள். Inspector Vasudevan,
good, car number தெளிவா தெரியுது, T N seven Ola cab. Cyber டீமுக்கு இந்த நம்பர் அனுப்புங்க. அந்த ட்ரிப் எங்க முடிஞ்சது, அந்த பொண்ணு எங்க இறங்குனான்னு உடனே அட்ரஸ் பண்ணும். இந்த பொண்ணு தான் ரகுவை கொன்னது, சந்தேகமே இல்லை. கேஸ் முடிஞ்சது, சீக்கிரம் கண்டுபிடிங்க
என்று இன்ஸ்பெக்டர் கூறுகிறார். அந்த பெண் இருக்கும் இடத்தை கண்டுபிடித்து அந்த அபார்ட்மெண்ட்டுக்கு செல்கிறார்கள். மணி மதியம் ரெண்டு. வாசுதேவன் மற்றும் பெண் போலீஸ் டீம் வீட்டை சூழ்ந்து கொள்கிறார்கள். இன்ஸ்பெக்டர் வாசுதேவன்,
எல்லாரும் ரெடியா இருங்க, அந்த பொண்ணு தப்பிக்க ட்ரை பண்ணுவா. என்ன பண்ணாலும் அவ தப்பிக்க மட்டும் கூடாது.
வாசுதேவன் கதவை தட்டுகிறார். சில நொடிகளில் கழித்து கதவு திறக்கிறது. அவள் பெயர் சுமித்ரா. இருபத்தி ரெண்டு வயசாகுது. அழுது வீங்கிய கண்களுடன் நிற்கிறாள். போலீஸை பார்த்ததும் அதிர்ச்சி அடைகிறாள். உடனே சுமித்ரா, சார் நீங்க நீங்களா நீங்க எதுக்கு சார் இங்க வந்தீங்க? இன்ஸ்பெக்டர் வாசுதேவன் கதவை தள்ளி திறந்து உள்ளே நுழைகிறார்.
என்னம்மா சுமித்ரா, போலீஸ் இவ்வளவு சீக்கிரம் வரணும்னு எதிர்பார்க்கலையா? ரகுவை கொன்னுட்டு நகையை எடுத்துட்டு வந்தா கண்டுபிடிக்க முடியாது நினைச்சியா?
உடனே சுமித்ரா பதறியபடி,
ஐயோ சார், நான் கொலை பண்ணல சார். நான் அங்கிருந்து கிளம்பும்போது அவர் தூங்கிட்டு தான் இருந்தாரு. நிஜமாவே எனக்கு தெரியாது சார்.
உடனே பெண் போலீஸ்,
நடிக்காதடி, அப்போ எதுக்கு ஓடி வந்த? அந்த நகை எங்க?
பொன் போலீஸ் வீட்டை சோதனையிடுகிறார்கள். மேஜை டிராயிலிருந்து அந்த வைர நெக்லஸ் எடுக்கப்படுகிறது. உடனே பெண் போலீஸ், சார் நகை கிடைச்சிருச்சு, பில்லும் இதில் தான் இருக்கு, இவ தான் சார் குற்றவாளி. உடனே இன்ஸ்பெக்டர் வாசுதேவன்,
ஆதாரம் சிக்கிருச்சு சுமித்ரா, உன்னை கொலை கேஸ்ல அரெஸ்ட் பண்றோம். ஸ்டேஷனுக்கு வா, மீதி கவனிப்பா அங்க வச்சிடலாம்.
சுமித்ரா நான் பண்ணல நான் பண்ணல என்று கதற போலீஸ் அவளை இழுத்து செல்கிறார்கள். வேளச்சேரி காவல் நிலையத்தில் மாலை நான்கு மணி ஆகிறது. சுமித்ரா ஒரு பெஞ்சில் உட்கார வைக்கப்பட்டுள்ளாள். அழுது கொண்டே இருக்கிறாள். இன்ஸ்பெக்டர் வாசுதேவன் தன் இருக்கையில் அமர்கிறார். அப்போது ரேவதி ஆவேசமாக ஸ்டேஷனுக்குள் நுழைகிறார்.
எங்க சார் அந்த பாதாகி? என் புருஷனை கொன்ன அந்த சிறுக்கி எங்க?
இன்ஸ்பெக்டர் வாசுதேவன்,
மேடம் கொஞ்சம் பொறுமையா இருங்க, நான் கண்டுபிடிச்சோம்னா பாத்துக்கலாம்.
ரேவதி சுமித்ராவை பார்க்கிறார். ஆத்திரம் தலைக்கேறுகிறது. சுமித்ரா அருகில் ஓடிச் சென்று அவளை அடிக்க கையை ஓங்குகிறார். பெண் போலீஸ் ரேவதியை தடுக்கிறார். ரேவதி ஆனால் அடங்கவில்லை, கத்துகிறார்.
உனக்கெல்லாம் மனசாட்சியே இல்லையாடி? காசுக்காக ஒரு மனுஷனை கொன்னுட்டியே. அவர் உன்னை எவ்வளவு நம்பினாரு. பெங்களூர் போறேன்னு என்கிட்ட பொய் சொல்லிட்டு உனக்கு நகை வாங்கிட்டு வந்து உன் கூட தங்கினார்ல, அதுக்கு நீ இதுதான் பண்ணுவியா? காட்டுற நன்றியா இது? என் தாலியை அறுத்துட்டியேடி பாவி என்று
கத்துகிறார். உடனே சுமித்ரா அழுகை வெடிக்கிறது. அம்மா ப்ளீஸ்மா, நான் சொல்றதை கேளுங்க, நான் அவரை கொல்லலை, என்னை நம்புங்க என்று கதற ரேவதி
என்கிட்ட பேசாதடி. நீ எல்லாம் ஒரு பொண்ணா? வயசான ஒருத்தரை மயக்கி அவர் பணத்தை புடுங்கி, ச்சே, நீ எல்லாம் என்கிட்ட பேசுற தகுதியே இல்லை
என்று கூறுகிறார். உடனே இன்ஸ்பெக்டர் வாசுதேவன்
மேடம் நீங்க ஓரமா நில்லுங்க, நான் விசாரிக்கிறேன்ல.
சுமித்ரா பக்கம் திரும்புகிறார்.
சுமித்ரா, உண்மையை சொல்லு, ரகு உனக்கு யாரு? எதுக்காக அந்த ரெசார்ட்டுக்கு போனீங்க? அந்த ரெசார்ட்ல இருந்த விஸ்கி அவருக்கு கொடுத்த நீதானா?
ஸ்டேஷனே அமைதியாகிறது. சுமித்ரா தலையை நிமிர்த்தி ரேவதியையும் இன்ஸ்பெக்டரையும் பார்க்கிறாள். அவள் கண்கள் சிவந்திருக்கின்றன. சுமித்ரா உடைந்த குரலில்,
நான் அவருக்கு விஷம் கொடுக்கல சார். ஏன்னா அவர் என் காதலன் கிடையாது.
ரேவதி உடனே,
பொய் சொல்லாத. அப்புறம் எதுக்குடி அந்த நெக்லஸ் உன் கழுத்துல கிடக்குது?
சுமித்ரா சத்தமாக மற்றும் ஆவேசமாக,
ஏன்னா அவர் என் அப்பா, ரகுநாதன் என்னோட அப்பா
என்று கூற ரேவதி உறைந்து போய் நிற்கிறார். இன்ஸ்பெக்டர் வாசுதேவனும் அதிர்ச்சியில் உறைந்து அதே இடத்தில் நிற்கிறார். இப்போது சுமித்ரா பேசத் தொடங்குகிறார்.
மேடம், உங்களுக்கு கல்யாணம் ஆகிறதுக்கு முன்னாடியே காலேஜ் படிக்கும்போது என் அம்மாவும் அப்பாவும் காதலிச்சாங்க. ஆனா ஜாதி பிரச்சனையால சேர முடியல. அப்போ என் அம்மா கர்ப்பமா இருந்தது அப்பா கிட்ட சொல்லவே இல்லை. அவங்க வேற ஊருக்கு வேற போயிட்டாங்க. போன மாசம் என் அம்மா உடம்பு முடியாம இறந்து போயிட்டாங்க. சாகறதுக்கு முன்னாடி தான் உன் அப்பா ரகுநாதன்னு சொல்லி அவரோட நம்பரை கொடுத்தாங்க.
இதை கேட்ட இன்ஸ்பெக்டர் வாசுதேவன்,
அப்போ ரகுநாதனுக்கு இது எப்போ தெரியும்?
சுமித்ரா உடனே,
நான் போன மாசம் தான் சார் அவருக்கு ஃபோன் பண்ணேன். அவர் நேர்ல வந்து என்னைய பார்த்தாரு. டிஎன்ஏ டெஸ்ட் கூட எடுத்தாரு. நான் அவர் பொண்ணுதான்னு தெரிஞ்சதும் கதறி அழுதுட்டாரு. என்னை மன்னிச்சிடுமா, இப்ப எனக்கு ரேவதின்னு ஒரு மனைவி இருக்கா, அவளை நான் உசுருக்கு மேல நேசிக்கிறேன். இந்த விஷயம் தெரிஞ்சா அவ தாங்க மாட்டா, நம்ம குடும்பம் உடஞ்சிருன்னு ரொம்பவுமே பயந்தாரு.
இதை கேட்ட ரேவதி குற்ற உணர்ச்சியுடன், அப்போ அவர் என்னை ஏமாத்தலையா? உடனே சுமித்ரா,
இல்ல மேடம், அவர் உங்களை ஏமாத்த நினைக்கல, உங்களை காப்பாத்த தான் நினைச்சாரு. எனக்கு அடுத்த மாசம் கல்யாணம். அப்பா ஸ்தானத்துல இருந்து செய்ய வேண்டிய கடமையை ரகசியமா செஞ்சாரு. அந்த நெக்லஸ் என் கல்யாண பரிசு. நேற்று நைட்டு ரிசார்ட்ல கூட அவர் அழுதுட்டே தான் இருந்தாரு. நான் ரேவதியை ஏமாத்திட்டேன், அவ என் மேல சந்தேகப்படுறா, நான் எல்லா உண்மையும் அவகிட்ட சொல்ல போறேன்னு சொல்லிட்டே இருந்தாரு.
இதெல்லாம் போய்கொண்டிருக்க கான்ஸ்டபிள் வேகமாக ஒரு ஃபைலை கொண்டு வந்து இன்ஸ்பெக்டரிடம் கொடுக்கிறார். கான்ஸ்டபிள், சார், போஸ்ட்மார்ட்டம் மற்றும் தடவியல் ஃபாரன்சிக் ரிப்போர்ட் வந்துருச்சு சார். உடனே இன்ஸ்பெக்டர் வாசுதேவன் ஃபைலை பிரித்து படிக்கிறார். அவர் முகம் மாறுகிறது.
ரேவதி மேடம், சுமித்ரா சொல்றது உண்மைதான் போல. ரிப்போர்ட் படி ரகுநாதன் குடிச்ச சரக்குல சயனைடு கலந்துருக்கு. ஆனா அந்த பாட்டில்லையோ கிளாஸ்லயோ சுமித்ராவோட கைரேகையே இல்லை. பாட்டில் மூடிலையும் கிளாஸ்லயும் ரகுநாதனோட ரேகை மட்டும்தான் இருக்கு மேடம்.
உடனே ரேவதி,
அப்படின்னா என் கணவர் தற்கொலை பண்ணிக்கிட்டாரா?
இன்ஸ்பெக்டர் வாசுதேவன்,
இது கொலை இல்லை மேடம், தற்கொலை தான். சுமித்ரா தூங்கினதுக்கு அப்புறம் ரகுநாதன் தானே விஷத்தை கலந்து குடிச்சிருக்காரு.
உடனே ரேவதி,
ஐயா, ஏன் சார் என் மேல அவ்வளோ பாசம் வச்சிருந்தவர் உண்மையை சொல்லியிருக்கலாமே, எதுக்கு சாகணும்
என்று அழத் தொடங்குகிறார். இன்ஸ்பெக்டர் வாசுதேவன்,
அங்கதான் மேடம் எனக்கு ஒரு சந்தேகம். உண்மையை சொல்ல போறேன்னு சொன்னவர் ஏன் திடீர்னு சாகணும்?
ஏட்டு ரகுவோட கார்டில் இருந்து டேஷ்கேம் மெமரி கார்டை போடுறாங்க. அதில் ஏதாவது ஒரு க்ளூ இருக்கான்னு பார்ப்போம். இன்ஸ்பெக்டர் கடைசியாக உள்ள மெமரி கார்டை லேப்டாப்பில் சொருகுகிறார். ஆடியோ ஒலிக்கிறது. ஸ்டேஷனே நிசப்தமாகிறது. ஆடியோவில் ரகுவின் குரல். ரேவதி, ப்ளீஸ் போனை எடு ரேவதி. நான் உன்கிட்ட ஒரு முக்கியமான உண்மை சொல்லணும். நான் உன்னை ஏமாத்தலடி. சிறிது நேரம் மௌனத்திற்கு பிறகு ரேவதி போனத்தை போனை எடுக்கும் சத்தம் கேட்கிறது. இது ஸ்பீக்கரில் போடப்பட்டிருக்கிறது. ரேவதி ஆடியோவில் ஆவேசமான குரலில்,
எதுக்குடா ஃபோன் பண்ற? அந்த பொண்ணு கூட ஜாலியா இருக்கத்தானே பெங்களூர் போய் போறேன்னு பொய் சொன்ன. இனிமே எனக்கு ஃபோன் பண்ணாத. நீ உயிர் உயிரோட இருக்கிறத விட செத்து தொலைகிறதே மேல். உன் முகத்துல முழிக்கவே எனக்கு பிடிக்கல.
என்று கூற ஃபோன் கட்டாகிறது. ஸ்டேஷனில் ரேவதி தன் வாயை பொத்திக் கொண்டு கதறுகிறாள். அந்த வார்த்தைகள் அவளை ஈட்டி போல குத்துகின்றன. ஆடியோவில் ரகுவின் குரல் உடைந்த குரலில், செத்துட்டா என் ரேவதி எனக்கு போவாளா? மன்னிச்சிடு ரேவதி, என் பொண்ணையும் பார்த்துக்க முடியல, உன்னையும் காப்பாற்ற முடியல, நான் இருக்கிறதே வேஸ்ட், நான் போற ரேவதி என்று அந்த ஆடியோ முடிகிறது. இதை கேட்ட இன்ஸ்பெக்டர் வாசுதேவன் லேப்டாப்பை வேகமாக மூடுகிறார். கனமான குரலில் பேசுகிறார்.
பாத்தீங்களா மேடம், அவர் விஷயம் குடிச்சதுக்கு காரணம் சுமித்ரா இல்ல, நீங்க தான். அவர் உண்மையை சொல்ல முயற்சி பண்ணாரு. ஆனா உங்க சந்தேகம் அவரை பேசவே விடல. செத்து தொலைன்னு நீங்க சொன்ன அந்த ஒரே ஒரு வார்த்தை அவரை இந்த முடிவெடுக்க வச்சிருக்கு. சட்டம் சுமித்ரா விடுதலை செய்யுது, ஆனா உங்க மனசாட்சி உங்களை விடுதலை செய்யுமா மேடம்?
சுமித்ரா மெதுவாக எழுந்து ரேவதியின் அருகில் வருகிறாள். தன் பையிலிருந்து அந்த வைர நெக்லஸை எடுக்கிறாள். சுமித்ரா
மேடம், இந்த நகைக்கு தானே என்ன என் அப்பாவை சந்தேகப்பட்டீங்க, இதை நீங்களே வச்சுக்கோங்க. எனக்கு இது வேணாம். எனக்கு என் அப்பாவே இல்லை. இனிமே இது இருந்து என்ன பிரயோஜனம்?
நகையை ரேவதியின் கையில் திணித்துவிட்டு அழுது கொண்டே வெளியேறுகிறாள். உடனே ரேவதி அந்த நெக்லஸை மார்போடு அணைத்து கொண்டு தரையில் விழுந்து அழுகிறாள். ரேவதிக்கு கிடைச்சது அந்த வைர நெக்லஸ் மட்டும் இல்லை, வாழ்நாள் முழுக்க தீராத குற்ற உணர்ச்சியும் தான். சந்தேகங்கிறது நெருப்பு மாதிரி, அது மற்றவங்களை சுடுறதுக்கு முன்னாடி நம்மளை நாமளே சுட்டுக்கும். ஸோ ஒருத்தன் மேலே நம்பிக்கை இருக்கும்போது சந்தேகம் இருந்தால் அவங்ககிட்ட பேசி தீர்த்துக்கங்க. இந்த மாதிரி கதைகள் தெரிஞ்சுக்க கேட்க நம்ம சேனலை Subscribe பண்ணி லைக் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you.